அதை வெட்டினோம் அப்படின்னா இந்த மாதிரி ஒரு அமைப்பு வந்து எனக்கு வந்து அப்புறம் இந்த பச்சை புல் இந்த வாடகை அடிக்கலை.
அரிசி.
ஸோ இது வந்து சேஃபானது தான். இப்போ இதை வந்து பிடுங்கிட்டு போகிறேன். இதை வந்து உடச்சிட்டு போய் போட்டோம் அப்படின்னா சாப்பிடுவாங்க கோழி. தண்ணி வந்து பார்த்துட்டாங்க, தண்ணி வந்து எல்லாருமே குடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இறைய பார்த்துட்டாங்கன்னா இறையும் சாப்பிட ஆரம்பிச்சிருவாங்க.
ஹாய் மக்களே, எல்லாத்துக்கும் வணக்கம். நம்ம கோழி பண்ணை வச்சுருக்கோம்ல, அந்த கோழி பண்ணைக்கு தண்ணி வைக்கிறதுக்கு அந்த பொருள், அதாவது அந்த ஃபீட்ருன்னு சொல்லிட்டு நெட்டில் பார்த்தேன். அதை வந்து ஆர்டர் பண்ணியிருக்கேன். அது வர்றதுக்கு கிட்டத்தட்ட ஒரு வாரத்துக்கு மேலே ஆகும் அப்படிங்கிற மாதிரி ஃப்ளிப்கார்ட்டும் அமேசான் போட்டிருக்கான். ஆனால் நான் அமேசானில் ஆர்டர் பண்ணிட்டேன். இருந்தாலும் அது வர்ற வரையிலும் கோழி வந்து தண்ணி குடிக்கணும்ல, அதுக்கு ஏதாச்சும் இயற்கையான முறையில் நம்ம வந்து தண்ணி வைக்கணும்ல, அதுக்கு ஒரு ஐடியா பண்ணியிருக்கேன். அது என்ன அப்படிங்கிறத நான் அப்படியே பேக் கேமராவில் காமிக்கிறேன் பாருங்கள்.
மக்கள்ஸ் இங்கே பாருங்கள், நம்ம வீட்டில் ஒரு பெரிய மூங்கில் ஒன்று கிடந்துச்சு. அந்த மூங்கிலை வந்து வெட்டியாச்சு. ஸோ அதை வெட்டினோம் அப்படின்னா இந்த மாதிரி ஒரு அமைப்பு வந்து எனக்கு வந்து கிடைக்கிது. இதில் நான் என்ன பண்ணலான்னு இருக்கேன் அப்படின்னா, இப்போ இதில் வந்து தண்ணி ஊற்றி நான் க்ளீன் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அது எப்படி க்ளீன் பண்ணுறேன் பாருங்கள், இங்கே பாருங்கள். ஸோ இந்த இடத்த பார்த்தீங்கல்ல, இதில் வந்து தண்ணி தேங்கி நிற்கும், இதில் தண்ணி தேங்கி நிற்கும், இந்த மூணுலேயும் வந்து தண்ணி தேங்கி நிற்கும். இந்த ரெண்டு இருக்குல்ல, இதில் தண்ணி தேங்கி நிற்காது, ஏன்னா கீழே ஓட்டை விழுந்துருச்சு. இதுலேயும் தண்ணி தேங்கி நிற்காது. இது ரெண்டுலேயுமே வந்து அரிசி, அப்புறம் இந்த பச்சை புல், இதுக்கெல்லாம் இதில் போட்டுடலாம், மாற்றி மாற்றி போட்டுடலாம். தேவையான பட்டி கோழி குடிச்சிக்கிறோம். இதில் வந்து என்ன பண்ணலான்னு இருக்கேன் தெரியுமா, இதை தேய்ச்சி நீட்டாக கழுவிட்டு தண்ணி ஊற்றி வைக்க போகிறேன். இதில் வந்து தண்ணி ஊற்றி வச்சோம்னா இயற்கை வேறு, மூங்கில் தண்ணி வந்து நம்ம குடிக்கிறதுக்கே நல்லது. அப்போ கோழி குடிச்சிச்சின்னா நல்லது தானே. ஸோ அது பிளான் பண்ணி இது மூணுலையும், இல்லைன்னா மூணில் இல்லைன்னா ரெண்டில் ஏதாச்சும் ரெண்டில் தண்ணி ஊற்றி வச்சுட்டு மீதி எல்லாத்துலேயும் வந்து இற வச்சுருவேன். ஸோ கோழி வந்து குடிச்சிக்கிறோம். வெளியே போய் மேய்ஞ்சிட்டு வந்துட்டு நைட்டு தூங்க போகிற நேரத்தில் குடிச்சிக்கிறோம்ல, அதுக்காக இப்போ ஐடியா பண்ணி வச்சுக்கிட்டு இருக்கேன். ஸோ நேற்று ஒரு வீடியோ பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அந்த வீடியோவில் வந்து இது வந்து நம்ம எல்லாமே வந்து வேலை பார்த்துக்கிட்டு இருந்தோம். இப்போ பார்த்திங்க அப்படின்னா முக்கால்வாசி வேலை வந்து கம்ப்ளீட் பண்ணியாச்சு. இதை சுற்றி வந்து கோழி வெளியே போகாத அளவுக்கு, அதாவது நைட்டு வந்து கோழி வெளியே போகாத அளவுக்கும் பூனை உள்ளே வராத அளவுக்கும் போட்டாச்சு. இன்னும் இந்த இடம் மட்டும் அடைக்கணும். அது மாதிரி கூரையும் வந்து நம்ம வந்து மேய்ஞ்சிட்டோங்க. ஸோ நான் அப்புறமா உள்ளே அதை எடுத்துகிட்டு போய் வைப்பேன், அப்போ காமிக்கிறேன். முகடு மட்டும் மேய வேண்டியது இருக்குது. ஸோ உள்ளே லைட்டு போடணும், முகடு மேய்ச்ச பின்னாடி தான் லைட்டு போடணும். ஸோ இப்போ பார்த்திங்க அப்படின்னா இதை வந்து நம்ம க்ளீன் பண்ணிகிட்ருக்கோம். இதை க்ளீன் பண்ணி முடிச்சுட்டு நான் உள்ளே கொண்டு போய் வைக்கும்போது எப்படி செட் பண்ணி வைக்கிறேன் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள்.
அம்மா அம்மா, அந்த பைப்பை இதில் சொறி விடுமா, இந்த இதில் தண்ணி அடிச்சுக்கிறேன். இந்த இது நீ பிடுங்க.
மக்கள், இப்போ பார்த்தீங்க அப்படின்னா அதை வந்து நான் சுத்தம் பண்ணுற வீடியோ வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இதை சுத்தம் பண்ணியாச்சு. இருந்தாலும் நம்ம அதை என்ன பண்ணணும் அப்படின்னா ஒரு நாள் வெயிலில் வந்து காய வைக்கணும். ஸோ இப்போதைக்கு தண்ணி பிடிச்சி போட்டிருக்கேன். தண்ணி இருக்கட்டும், நைட்டு ஃபுல்லாக வந்து அதில் வந்து தண்ணி இருக்கணும். அதுக்கப்புறம் நாளைக்கு கொஞ்சம் நேரம் ஒரு 1 hour 2 hour வந்து வெயிலில் நல்லா காய வச்சிடணும். காய வச்சதுக்கப்புறம் உள்ளே நம்ம எடுத்து செட் பண்ணுவோம். ஸோ அதையும் சேர்த்து தான் இந்த வீடியோவில் நான் லிங்க் பண்ணி இந்த வீடியோ ஃபுல் வீடியோ வந்து போடுவேன். அதுக்கு முன்னாடி இன்னுமே நான் அந்த சொன்னால கோழி வீடியோ அதை எடிட் பண்ணல, அதை எடிட் பண்ணி முடிச்சுட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். மக்கள்ஸ், இப்போ அடுத்த நாள் ஆயிடுச்சு. இது வந்து வெயிலில் காய வைக்க தேவையில்லை. ஏன்னு கேட்டிங்கன்னா இதில் வந்து வாடை அடிக்குதா அப்படின்னு பார்க்குறதுக்கு அப்படின்னு செக் பண்ணுறதுக்காக தான் நம்ம வச்சுருந்தோம். ஏன்னா இது வந்து கடல்லேருந்து ஒதுங்கி வந்ததா, அதனால். ஸோ இப்போ ஃபுல்லாமே நேற்று வந்து நல்லா சுத்தம் பண்ணிட்டோம். க்ளீன் பண்ணிவிட்டு இப்போ தண்ணி வந்து உள்ளே தேக்கி வச்சுருந்தோம். அந்த தண்ணி அப்படியே நிற்கிது, எந்த வாடையும் அடிக்கலை. ஸோ இது வந்து சேஃபானது தான். இப்போ நம்ம கோழிக்கு வந்து உள்ளே வந்து வச்சிடலாம். ஸோ அதை நான் உள்ளே எப்படி செட் பண்ணுறேன் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இங்கே பாருங்கள் மக்களே, நேற்று எவ்வளோ தண்ணி ஊற்றி வச்சுருந்தோமோ அதே தண்ணி அப்படியே குறையாமல் அதே அளவு இருக்குது. ஸோ அப்போ இதில் வந்து எந்த இடத்துலையும் லீக் இல்லை பெருசாக. ஸோ இதை கொண்டே நம்ம கோழி குடிக்கிறதுக்கு வந்து வைக்கலாம். ஆனால் இதை ஊற்றிட்டு புது தண்ணியை தான் வைக்க போகிறோம். ஆனால் இதை வந்து இந்த அளவுக்கு கட் பண்ணிட்டோம் அப்படின்னா கொஞ்சம் நல்லா இருக்கும். ஸோ இருந்தாலும் இதை அப்படியே வச்சு பார்ப்போம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே தூக்கிட்டு போகிறேன். மக்கள்ஸ், உள்ளே வந்து தண்ணி ஊற்றி வச்சுட்டு வந்துட்டேன். இப்போ என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா, இதுதாங்க அந்த கீரை செடி, பசலைக்கீரை. இது வந்து நம்ம சாப்பிட்றதுக்கே வந்து உடம்புக்கு அவ்வளோ ஹெல்த்து. நம்ம இதை வந்து பருப்புலாம் போட்டு சாப்பிடுவோம், நல்லாயிருக்கும். ஸோ இருந்தாலும் நம்ம சாப்பிட்றத கோழிக்கும் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ இதை வந்து பிடுங்கிட்டு போகிறேன். இதை வந்து உடச்சிட்டு போய் போட்டோம் அப்படின்னா சாப்பிடுவாங்க கோழி. இதை உடைச்சாச்சு. ஸோ இதையும் கொண்டு போய் போட்டுடலாம். அப்புறம் அரிசியும் கொஞ்சம் எடுத்துகிட்டு போகலாம். அரிசி எடுத்துகிட்டு வரையாம்மா? நான் இதை கொண்டு போய் போடுறேன். கொஞ்சோண்டு மட்டும் எடுத்துகிட்டு வர, ரொம்ப வேணாம், மேயட்டும் இது ஃபுல்லாக. உள்ளே கொண்டு வந்து இந்த மூலையில் வந்து வச்சுட்டேன். ஸோ ரோட வாசலேருந்து வந்த உடனே ஒரு மூலை இருக்கும், அந்த மூலையில் வச்சுட்டேன். ஸோ இதில் வந்து தண்ணி ஊற்றி வச்சாச்சு. ஏன்னா இதை தான் வந்து கொட்டாது, தட்டாக இருந்துச்சுன்னா கொட்டிடும். இது ரெண்டுலேயும் தண்ணி ஊற்றி வச்சுட்டேன். இதை சுத்தமாக கேப்பாக விட்டேன். இந்த இடத்துல வந்து கொலையை பிச்சு போட்டிருக்கேன். இப்போ நான் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கனால தனியாக நின்றுக்கிட்டு இருக்காப்புல. இப்போ வந்து இதை வந்து சாப்பிடும். ஸோ அது போக இதுக்குள்ளேயே கொஞ்சோண்டு பிச்சு போட்டுட்டேன். சாப்பிடாம தான் நிற்கிது. கொஞ்சோண்டு அரிசி போட்டுட்டு வெளியே திறந்து விட்டு மேய விட்டுருவோம். கொண்டாம்மா, இங்கே வைம்மா. அம்மா இங்கே தான் இதில் போட்டு பழக்கம். Buck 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 buck. இந்த இதில் போட்டு பாதி கோழிக்கு பத்தாதுன்னு நினைக்கிறேன். பார்ப்போம் எப்படி சாப்பிடுதா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு. இல்லைன்னா அதை செதுக்கி வச்சுக்கிறணும். உள்ளே போங்க, உள்ளே போங்க, உள்ளே போய் சாப்பிடுங்க.
அவங்களுக்கும் பத்தாது இதில் கொஞ்சம் போயிட்டு.
மொதல் இதை சாப்பிடுதான்னு பார்த்துக்கிறேன். நம்ம பிளான் சக்ஸஸ் ஆயிடுச்சு. அங்கே பாருங்க, எல்லோரும் போய் கரெக்டாக அதில் போய் தண்ணி குடிக்குது. ஸோ அது மாதிரி இறை இங்கிட்டு போட்டிருக்கேன். இறை இன்னும் பார்க்கல. தண்ணி வந்து பார்த்துட்டாங்க. தண்ணி வந்து எல்லாருமே குடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இறைய பார்த்துட்டாங்கன்னா இறையும் சாப்பிட ஆரம்பிச்சிருவாங்க. சக்ஸஸ். அப்போ தான் அதுக்கு நோய் வராமல் கரெக்டாக இருக்கும். இந்த இடத்துல வந்து எப்பயுமே 2 நாளாக இதில் வந்து பழக்கியாச்சு, இது போடுறதுக்கு இறை போட்டு. அதனால் இதில் வந்து தேடிக்கிட்டு இருக்காப்புல. உள்ளே போய் தேடாமல் பார்த்துருச்சுன்னா சாப்பிட ஆரம்பிச்சிடும். சாப்பிட்டுச்சுன்னா உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்க. மக்கள்ஸ், ஒரு வழியாக நம்ம பிளான் வந்து சக்ஸஸ் ஆயிடுச்சு. உள்ளே வந்து கரெக்டாக நம்ம செட் பண்ணி வச்ச மாதிரியே கோழி வந்து இறை சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க, தண்ணி குடிச்சிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம வந்து திறந்து தான் விட்டுருக்கேன். நான் அதையுமே வந்து காமிக்கிறேன் பாருங்களேன். உள்ளே திறந்து தான் விட்டுருக்கேன். இனிமேல் வந்து வெளியே வந்து மேய்ஞ்சிக்கிடுவாங்க. ஸோ அது வாட்டுக்கு டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் மேய ஆரம்பிச்சிடும். இனி இன்னும் கொஞ்சோண்டு வேலை மட்டும் இருக்குது. ஸோ அதை மட்டும் முடிச்சிட்டோம் அப்படின்னா பெரிய கோழியை வந்து இறக்கிடலாம். முட்டை விடுற கோழியை அதை இறக்கிட்டோம் அப்படின்னா தான் அந்த முட்டையை எடுத்து சேல் பண்ணலாம். ஒரிஜினல் நாட்டுக்கோழி முட்டை. யாருக்காச்சும் தேவைனாலும் கால் பண்ணுங்கள். என்னோடய நம்பர் இதுலேயும் நான் கொடுக்குறேன் கண்டிப்பாக. உள்ளே நின்று இறை போட்டனால வந்து உள்ளே நின்று மேய்ஞ்சிக்கிட்டு இருக்குது. சில கோழி வந்து வெளியே வர ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இனிமேல் கொஞ்சம் கொஞ்சமாக வெளியே வர ஆரம்பிச்சிருவாங்க. வெளியே வந்து இது ஃபுல்லாக மேய ஆரம்பிச்சிருவாங்க. அவங்க மட்டுக்கும் மேயட்டும். மதியம் ஒரு முறை வந்து பார்த்துக்குவோம். இப்போ காலையில் 7 மணி. அப்புறம் மதியம் ஒரு வாட்டி வந்து பார்த்துக்கிறேன். அதுக்கப்புறம் ஈவினிங் கொஞ்சம் நேரம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் பிடிச்சி அடைச்சிட வேண்டியதான். ஸோ இப்படி தான் இந்த கோழி வந்து மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்படுதுங்க. ஸோ மக்களே, இந்த வீடியோ அவ்வளோதாங்க. நான் உங்களுக்கு ஓரளவு நான் என்னெல்லாம் பண்ணுறேன் அப்படிங்கிறத காமிச்சிருப்பேன்னு நினைக்கிறேன். முக்கால்வாசி முழுக்க முழுக்க நம்ம வந்து மேய்ச்சல் முறையில் தான் வளர்க்குறோம். ஸோ பியூர் நாட்டுக்கோழி உங்களுக்கு வேணும் அப்படின்னா கண்டிப்பாக கான்டாக்ட் பண்ணுங்கள். என்னோடய நம்பரை டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நன்றி, பாய்.